உள்ளத்தை எப்போதும் ஒளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. சிந்தனை மட்டும் செய்ய உனக்கு தெரியுமானால் நீயே உனக்கான மிக சிறந்த ஆலோசகர். பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே இருக்கும். கவனம் வெற்றியை தக்க வைக்கும், கர்வம் தோல்வியை தொடங்கி வைக்கும். நமக்கு முன்னால் பேசப்படும் பொய்யும் நமக்கு பின்னால் பேசப்படும் உண்மையும் ஒன்றை மட்டுமே குறிக்கும், துரோகம். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டு வழிதான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள், இல்லையென்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். யார் என்ன சொல்வார்கள் என்று நீ நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் அழகான வாழ்க்கையை இழந்து கொண்டே இருக்கிறாய். பொறுமையாக இருப்பவனால்தான் விரும்பியதை பெற முடியும். என்ன நடந்தது என்பதை விட அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பதே வாழ்க்கை. ஆட்டம் முடிந்ததும் ராஜாவும் சிப்பாயும் ஒரே பெட்டியில்தான். இவ்வளவுதான் வாழ்க்கை. சிலரை மன்னித்துவிடு, சிலரை மறந்துவிடு, சிலரை கடந்துவிடு. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. உன் வாழ்வில் உண்மையும் அன்பும் நிறைந்திருந்தால் எப்போதும் உன் வாழ்வு மகிழ்ச்சியாகவே இருக்கும். இருளில் இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது.